அன்பான மக்களே, நம்மளோட மகாநதியில் நாளைக்கான எபிசோடில் எப்படி இருக்கும் அப்படிங்கிறது தான். நாளைக்கான எபிசோடு எமோஷ்னலாக தான் போகும் அப்படிங்கிறது. ஏன்னா காவேரி நாளைக்கு வர்றாங்க அப்படிங்கிறது நமக்கு நியூஸாக இருக்கு இல்லையா? அதனால் வந்து காவேரி நினச்சிட்டு பயங்கரமாக ஃபீல் பண்ணிவிட்டு ரூமில் உட்காந்துருக்காரு விஜய். உட்காந்துருக்கும் போது வந்து காவேரி வந்து வராங்க. காவேரி வீட்டில் வாசலில் ஏறி வரப்போ பாட்டியும் தாத்தாவும் ஹாலில் உட்காந்துருப்பாங்க. உட்காந்துருக்குமே காவேரி வந்தோடனே வாமா வா வா காவேரி அப்படின்னு சொல்லிட்டு தாத்தா வந்து அவ்வளோ சந்தோஷமாக சிரிச்சிட்டு கூப்பிடுவார். அப்போ வந்து காவேரி வந்து வந்து அமைதியாக நிற்பாங்க. நின்றுட்டு இருக்கும்போது அப்போ ப உட்காரு உள்ள வா அப்படின்னு சொல்லி விஜய் மேலே தான் இருக்கான், மேலே போ அப்படின்னு சொல்லி பாட்டி சொல்லுவாங்க. அப்போ காவேரி நின்றுக்கிட்டே இருப்பாங்க. அப்போ வந்து தாத்தா சொல்லுவார், நீ போய் விஜயை கூட்டிகிட்டு வா அப்படின்னு சொல்லி பாட்டியை வந்து சொல்லி விடுவார் தாத்தா. பாட்டி வந்து என்ன பண்ணுவாங்க, சரிங்க அப்படின்னு சொல்லிட்டு மேலே போய் தாத்தா பாட்டியை வந்து விஜய் விஜய்ன்னு சொல்லிட்டு போவாங்க. போனோடனே பயங்கரமாக ஃபீல் பண்ணிவிட்டு உட்காந்துருப்பாரு. என்னப்பா இப்படி உட்காந்துருக்க அப்படின்னு சொல்லும்போது, இங்கே எங்கே பார்த்தாலும் எனக்கு காவேரி இருக்கிற மாதிரியே இருக்குது பாட்டி, அவள் என் நினப்பாவே இருக்குது, என்ன பண்ணுறேன்னே தெரில, என்னால் ஒரு வேலையை பார்க்க முடியல அப்படின்னு சொல்லி பயங்கரமாக ஃபீல் பண்ணுறாரு. அவள் இருக்கிற மாதிரியே மனசுக்குள்ளே தோணுது அப்படின்னு சொன்னோமே, கண்டிப்பாக உனக்கு தோணுதா அப்படின்னு கேட்பாங்க பாட்டி. ஆமாம் பாட்டி அப்படின்னு சொல்லும்போது, அவள் இங்கே தான் இருக்கா, உன் பொண்டாட்டி நம்ம வீட்டுக்கு வந்துட்டா, கீழே இருக்கா வா அப்படின்னு சொன்னோன்னே, என்ன பாட்டி சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு விஜய்க்கு அவ்வளோ சந்தோஷம், குழந்த மாதிரி இறங்கி ஓடி வராரு. ஓடி வந்தோடனே காவேரி அங்கே நிற்பாங்க. வந்துட்டியா, வா வா, நீ ஏன் இவ்வளோ நாள் வரல அப்படின்ற மாதிரி ஒரு ஏக்கத்தோடு பார்ப்பாரு. அப்புறமா காவேரி வந்தோடனே சரி பக்கத்தில் வருவார். வந்துட்டியா, வா வா, எதுக்கு அங்கேயே நிற்கிற, உள்ள வா அப்படின்னு சொல்லி கூப்பிட அமைதியாக நின்றுட்டுருப்பாங்க காவேரி. அப்போ வந்து பாட்டி தாத்தா எல்லாருமே வந்து நிற்பாங்க. காவேரி எதுவுமே பேசாதனால என்னாச்சு சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது, எதுவுமே பேச வேணாம். அப்போ விஜய் வந்து சொல்லுவார், எதுவுமே பேச வேணாம் காவேரி, எதுவுமே பேச வேணாம், வீட்டுக்குள்ளே வா அப்படின்னு சொல்லி உள்ளே வந்துரு அப்படின்னு சொல்லி கூப்பிடுவார். அப்போ வந்து அப்பையும் எதுவுமே பேச மாட்டாங்க. என்னம்மா காவேரி, விஜய் கூப்பிட்றாள்ல உள்ளே போ அப்படின்னு சொல்லி பாட்டி சொல்லுவாங்க. அப்போ வந்து தாத்தாவும் அதை தான் சொல்லுவார். அப்பையும் காவேரி அமைதியாக நிற்பாங்க. அப்போ வந்து தாத்தா காவேரி பேசவே வேணாம் தாத்தா, அவள் வீட்டுக்கு வந்துட்டாள்ல அது போதும் அப்படின்னு சொல்லி வந்து விஜய் வந்து சொல்லுவார். சொன்னோடனே வந்து காவேரி வந்து அழுதுகிட்டே நிற்பாங்க. சரி அங்கே வெளியில் நம்மளை வந்து கூப்பிடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு காவேரி வந்து சாவி கொடுத்துட்டு போகலான்னு வந்தேன் அப்படின்னு சொல்லி சாவியை விஜய் கிட்ட தான் கொடுப்பாங்க. அப்படியே உடஞ்சி போயிடுவார். அப்படியே கஷ்டமாயிரும் அந்த நேரத்தில் விஜய் பார்க்கும்போது. நாளைக்கான எபிசோடு வந்து நல்லா பயங்கரமாக தான் இங்கே இருக்கும், பயங்கர எமோஷ்னலாக தான் இருக்கும் அப்படின்னு. ஆனால் வந்து காவேரி வந்து விஜய்கிட்ட எதுவுமே பேசாமல் சாவியை கொடுத்துட்டு போகலான்னு வந்தேன் அப்படின்னு சொல்லி பயங்கரமாக வந்து சொல்லிகிட்ருக்காரு. காவேரி வந்து சொல்லிகிட்ருக்காங்க. அப்போ ஏன் காவேரி என்னாச்சு, ஏதாவது பேசு அப்படின்னு சொல்லும்போது எதுவுமே பேசாமல் சாவியை கொடுத்துட்டு நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துட்ருக்கும்போது அந்த வெண்ணிலா வராங்க. மறுபடியும் வெண்ணிலா வந்து விஜய் விஜய் அப்படின்னு சொல்லுமே விஜயால் ஒன்றுமே பண்ண முடியல. என்ன பண்ண முடியும் விஜயால்? அப்படியே அவங்க க எதுவுமே பேச முடியாமல் காவேரி வந்து அழுதுட்டு வெளியில் போயிடுறாங்க. வெளியில் போனோடனே காவேரி போயிட்டா அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக வந்து ஃபீல் பண்ணுறாரு விஜய். வெண்ணிலா வந்து அதுக்கப்புறமா வந்து நார்மல் ஆயிடுறாங்க, உள்ளே போயிடுறாங்க. நர்ஸு வந்து கூப்பிட்டு போயிடுறாங்க. அப்பயுமே வந்து தாத்தா வந்து இந்த வெண்ணிலா வந்து வந்து விஜயோட வாழ்க்கையில் இந்த மாதிரி ப்ராப்ளத்தை உண்டு பண்ணுறாளே அப்படின்ட்டு அவர் வந்து பயங்கரமாக ஃபீல் பண்ணுறாரு. அப்போ உடஞ்சி போய் அங்கேயே உட்காந்துடுறாரு விஜய். காவேரி போகாத, வா வா அப்படின்ட்டு கூப்பிட்றாரு. ஆனாலும் அவரால் வந்து மீறி போயிடுறாங்க காவேரி. அப்போ ஃபேமிலி எல்லாம் ஒட்டு மொத்தமாக வந்து வண்டி ஸ்டார்ட் பண்ணும்போது அவர் வெளியில் வராரு. வண்டி ஸ்டார்ட் பண்ணிட்டாங்களே அப்படின்னு சொல்லி வெளியில் வந்தால் ஏறி போயிட்டாங்க. அப்படியே பயங்கரமாக உடஞ்சி போய் காவேரியை லாஸ்ட் மினிட்ல பார்க்கவே முடியல அவரால். அப்படியே எல்லாம் ஒரு வண்டியில் ஏறி போயிடுறாங்க. ஜாமான்லாம் ஒரு வண்டியில் போயிடுது. எங்கே போகிறாங்க எங்கே வராங்க அப்படிங்கிறது விஜய்க்கு தெரியல. கொடைக்கானல் போகிறாங்களா இல்லை சென்னையிலே தங்குறாங்களா அப்படிங்கிறது எதுவுமே தெரியல. நிவின்லேருந்து எல்லாருமே வந்து விஜய்கிட்ட எதுவுமே சொல்லக்கூடாது, அவருக்கு வந்து எதுவுமே தெரியக்கூடாது அப்படின்னு நினச்சிட்டு அவங்க வந்து போயிடுறாங்க. எங்கே போகிறாங்க அப்படின்னு சொல்லி தெரியலையே தாத்தா அப்படின்னு சொல்லுமே அவங்க கொடைக்கானலுக்கு தான் போவாங்க அப்படின்னு தாத்தா சொல்லிடுறாரு. அப்போ கொடைக்கானலுக்கா அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக ஷாக்காயிடுறாரு விஜய். ஏன் தாத்தா கொடைக்கானல் போகிறாங்க, காவேரி இல்லாமல் நான் எப்படி இருப்பேன், காவேரி ஏன் போனா ஏன் போனா அப்படின்ட்டு படியிலே உட்காந்துட்டு அழுகுறாருங்க. காவேரி குடும்பம் எல்லாம் ஒட்டு மொத்தமாக போயிடுறாங்க. போயிட்டா அந்த பக்கம் பார்த்தீங்க அப்படின்னா காவேரி காரில் உட்காந்துட்டு பயங்கரமாக அழுதுட்டு வராங்க. அழுகும் போது எல்லாருமே அவங்க அம்மா சொல்கிறாங்க, ஏன்டி அழுகிற, எதுக்குடி அழுகிற அப்படின்னு சாரதா கேட்குறாங்க. அவங்களுக்கெல்லாம் கொஞ்சமாவது ஏதாவது இருக்கா அப்படின்னு தான் கேட்குற மாதிரி தோணுது நமக்கு. ஆனால் அழுக ஏன் அழுகிற அப்படின்னா அவங்க ஒன்றுமே கங்கா சொல்லுவாங்க, விடுமா அப்படின்னு சொல்லி கங்கா சொல்லுவாங்க. அதுக்கப்புறமா வந்து அப்படியே சுட்டு சுட்டுன்னு விழுகுறாங்க அங்கே சாரதா. அதுக்கப்புறமா வந்து குமரன் சொல்லுவார், நம்ம கொடைக்கானல் போகல, சென்னையில் வீடு பார்த்துட்டேன் நான், சென்னையில் தங்கலாம், அதுக்கப்புறமா வந்து நம்ம கொடைக்கானல் போகலாம், இப்போதைக்கு அவசரப்பட வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு கொ சென்னையில் ஒரு வீடு பார்த்துருக்காங்க. அங்கே போய் தங்குறதுக்கு எல்லாம் ரெடி ஆகிட்டாங்க. தங்குறதுக்கு அங்கே போயிட்டாங்க. அங்கே போனால் அங் அப்படியே அமைதியாக இருக்காங்க காவேரி. இந்த பக்கம் பார்த்தீங்க அப்படின்னா எங்கே போயிருப்பா தாத்தா காவேரி, தெரியலையே எனக்கு, என்கிட்ட சொல்லாமையே போயிட்டாளே அப்படின்ட்டு பயங்கரமாக ஃபீல் பண்ணி அழறாருங்க விஜய். நிஜமாக சொல்கிறேன், விஜய்க்கு இந்த மாதிரி ஒரு செம்ம நடிப்பு யாருமே பார்க்கல. நான் நிஜமாக சொல்கிறேன், அவ்வளோ அழகாக நடிச்சிருக்காருங்க. சின்ன பையன்தான், கொடுக்குறதுக்கு அப்படியே அழகாக சூப்பராக வந்து பண்ணியிருக்காரு. இன்றைக்கி எபிசோடில் கூட நீங்கள் பார்த்துருந்தீங்க அப்படின்னா அவ்வளோ ஒரு அழகாக வந்து நடிச்சிருப்பார். தாத்தா கிட்ட வந்து அவர் பேசுகிற விஷயங்கள், தாத்தா விஜய் கிட்ட பேசுகிற விஷயங்கள் எல்லாமே வந்து சூப்பராக இருந்துச்சு அப்படிங்கிறத நிறைய பேர் கமெண்ட்ஸ்லாம் பார்க்க முடியுது. பாராட்டு அவ்வளோ பாராட்டுறாங்க. முக்கியமாக நம்ம ரைட்ரு பாரி சார் கூட ஒரு ஸ்டோரி போட்டிருந்தாங்க. நம்ம கூட வீடியோ போட்டிருக்கோம் இல்லையா, அவர் போட்டிருக்காருன்னு சொல்லிட்டு. ஆனால் வந்து விஜய் அப் அவ்வளோ ஃபோன் பண்ணி பேசினாராமா, சூப்பராக நடிச்சிருக்கீங்க அப்படின்னு. அவர் சொல்லியிருக்காரு, ஹீரோ மெட்டீரியல் தான் மெட்டீரியல் தான் சுவாமி அப்படின்னு சொல்லிட்டு. கரெக்டு தான், நம்மளும் ஆல்ரெடி நிறைய விஷயங்கள் சொல்லியிருக்கோமே, செம்ம நடிப்பு, என்ன நடிப்பு அப்படின்னு தான் நம்ம சொல்லிகிட்ருக்கோம். அதே மாதிரி இன்றைக்கி எபிசோடில் வந்து தாத்தாவுக்கும் விஜய்க்குமான கான்வர்சே கான்வர்சேஷனில் வந்து அவ்வளோ ஒரு அழகாக வந்து அதை வந்து ச கண்டு கொண்டு போயிருப்பாங்க. முக்கியமாக வந்து தாத்தாவும் அதுக்கு தகுந்த மாதிரி விஜய்கிட்ட வந்து நிறைய விஷயங்கள் சொல்லியிருப்பார். அவ்வளோ அழகாக வந்து அவர் சொல்லியிருப்பார். அவர் நிறைய சீரியல் பண்ணியிருக்கலாம், நிறைய படங்கள் பண்ணியிருக்கலாம். ஆனால் இந்த சீரியலில் இவருக்கு வந்து நல்ல பேர் கிடச்சிருக்கு. யாருக்குன்னா நம்ம தாத்தாவை கே கேரக்டர் பண்ணுறாரு இல்லையா, அவருக்கு வந்து நிறைய பேர் கிடச்சிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். அவருக்குமே இந்த இந்த இதில் கொஞ்சமாக வந்தால் கூட ஆனால் வந்து அவளுக்கு அவருக்கு வந்து அந்த இடத்துல வந்து அவருக்கு நல்ல பெருமையாக தான் இருந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். நமக்கே அவரை பார்க்கும்போது பெருமையாக தான் இருக்குது. சூப்பர் தாத்தா அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. நிறைய இடத்துல அவர் நம்ம நம்மளே பார்க்கும்போது செம்ம தாத்தா, சூப்பர் தாத்தா அப்படின்னு தான் நம்ம சொல்கிறோம். அந்த அளவுக்கு சூப்பராக வந்து நடிச்சிருக்காரு. அதே மாதிரி நம்ம விஜய் சின்ன பையன், அது எனக்கு ஒன்றும் அப்படியே காட்டுக்கண்ண வேலையிலே நம்ம பார்த்துருக்கோம். அதுலேயுமே சூப்பராக வந்து பயங்கரமாக பண்ணிகிட்டு இருப்பார். இந்த மகாநதியில் வந்து நிறைய நிறைய க சேஞ்சுங்க. டைரக்டர் தான் நம்ம பாராட்டணும். அந்த அளவுக்கு சூப்பராக வந்து விஜய் வந்து நடிக்க வச்சுருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். அவர் சொல்லலைன்னா இந்த அளவுக்கு நடிக்க முடியாது இல்லையா. அவர் அவார்ட் ஃபங்க்ஷனில் சொன்ன மாதிரி நம்ம டைரக்டர் சார் வந்து அவருக்குள்ளே இருக்கிறது தான் வெளியில் வருது எங் எங்கள் மூலமாக அப்படின்னு சொல்லி விஜய் வந்து ஒரு இடத்துல சொல்லியிருப்பார். அது மாதிரி ஆனால் நம்மளோட சுவாமி வந்து அந்த அளவுக்கு இறங்கி செம்மையாக வந்து நடிச்சிருக்காரு அப்படின்னு தான் சொல்லணும். எனக்கு அவரோட நடிப்பை இப்போ நிறைய நாள் பேசணும் பேசணும்னு ஒரு ரெண்டு மூணு வீடியோவில் தான் பேசியிருக்கேன் நான். அதுக்கப்புறம் அதிகமாக அவரோட நடிப்பை பற்றி நம்ம பேசுனது கிடையாது. ஆனால் இன்றைக்கி டெலிகாஸ்டான எபிசோடும் சரி, நாளைக்கு ஆக போகிற எபிசோடும் சரி, பயங்கரமாக இருக்கும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்துமே கிடையாது. அந்த அளவுக்கு விஜயோட எமோஷ்னல் சீன் அதிகமாக நம்மளை வந்து அட்டாச் பண்ணுது அப்படிங்கிறதான். கண்டிப்பாக அது வந்து நம்மளை வந்துட்டு அதாவது நம்மளுக்கான ஒரு வழியை கொடுக்குது அப்படிங்கிறது தான் இதில் இருக்கிற உண்மை அப்படிங்கிறது. நம்மளே இன்றைக்கி எபிசோட் பார்த்துட்டு எவ்வளோ பேர் ஃபீல் பண்ணீங்க அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். கண்டிப்பாக ஃபீல் பண்ணியிருப்பீங்க. அந்த அளவுக்கு ரியலாக வந்து பேசினார் விஜய். தாத்தாவை அந்த மாதிரி தான் ரியலாக தான் பேசினார். அது வந்து பார்க்குறதுக்கு அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு அப்படிங்கிறது தான்.
அந்த அளவுக்கு வந்து செம்மையாக வந்து பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறது. காவேரி இந்த பக்கம் பார்த்தீங்க அப்படின்னா ஃபீல் பண்ணிட்டு உட்காந்துருக்காங்க. அவங்க நாளைக்கு அவங்க தான் அவங்களுக்கு மனசுக்குள்ளே என்ன இருக்குது அப்படிங்கிறது இனி வெளிப்படுத்தலை. இருந்தாலும் அவங்க மனசுக்குள்ளே என்ன இருக்கும் அப்படிங்கிறத நம்ம ஒரு சின்ன சின்ன கெஸ் பண்ணுறோம். அதை வந்து அவங்க அம்மா பேச விட மாட்றாங்க அப்படிங்கிறத நம்ம நம்மளுக்குள்ள பிரச்சனையாக இருக்குது. காவேரிக்குமே அந்த பிரச்சனையாக தான் இருக்கும். அவங்களும் ஃபீல் பண்ணிகிட்ருக்காங்க. அடுத்த நாள் காலையில் எந்திரிச்சு அவங்க வந்துட்டு வீடை காலி பண்ணிட்டு சாவியை கொண்டு வரும்போது தான் வந்து செம்மையாக இருக்கும் அப்படிங்கிறது. அப்போ சாவியை வந்து கு விஜய்கிட்ட கொடுத்துட்டு போகிறது வந்து விஜய்க்கு மனசு கஷ்டமாக இருக்குங்க. நம்மளுக்கே கஷ்டமாக தான் இருக்குது. நாளைக்கு எபிசோடு வந்து பயங்கரமாக தான் இருக்கும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு டவுட்டுமே கிடையாது. காலையில் எல்லாம் ரெடியாக இருந்துக்கோங்க அப்படிங்கிறது தான்.